என்னடி வெள்ளச்சி, காலங்காத்தாலேயே வெளியில வந்து உட்கார்ந்திருக்கிறவ, காப்பி தண்ணிலாம் குடிச்சிட்டியா? எங்க குடிச்சேன்? காலங்காத்தாலேயே குப்பைய கொட்டுறேன்னு போனா இன்னும் வர காணோம். பச்சை தண்ணியத்தே மோந்து மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இப்படி வெளியில வந்து உட்கார்ந்து கிடக்கேன். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பொறுப்பே இல்ல. காலையில வெள்ளனத்துல எந்திரிச்சமா, கூட்டுனமா, தொளிச்சமா, கோலம் போட்டோமா, மாமியாருக்கு புருஷனுக்கு டீய போட்டு கொடுத்தோமா, அப்படிலாம் இருக்காது. அவளுக்கு இஷ்டத்துக்கு நடக்கிறாளுக. என்ன செய்ய, நம்ம வாங்கிட்டு வந்த வடை இப்படி இருக்கு. நீ குடிச்சிட்டியா மொட்டச்சி? நான்லாம் 4 மணிக்கே நாயர் கடை சாயா குடிச்சாத்தே எனக்கு பொழுது விடிஞ்ச மாதிரி இருக்கு. ரெண்டு தாட்டி குடிச்சிட்டேன். பாட்டி வெள்ளச்சி, அந்தா உன் மருமகக்காரி வாரா.
அதிகாலை சுபவேளை ஒரு ஓலை வந்தது. அதிகாலை சுபவேளை ஒரு ஓலை வந்தது. கெல்லடி காலையிலேயே மாநாட்டை போட்டுருச்சா? பொழுது விடிஞ்சிருச்சே, ஒரு வீடு வாசல கூட்டுவோம்னு எண்ணம்லாம் இருக்காது. அப்படி என்னத்ததே பேசுறாங்களோ போ. அத்தே, நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாண்டி, எந்நேரம் குப்பை கொட்ட போனவ இப்பத்தே வாரே.
எத்தே, குப்பை கொட்டுறதுக்கு பக்கத்துலயா இருக்கு, தூரத்துல தானே இருக்கு. போயிட்டு வர லேட்டாத்தேனா ஆகும். எத்தே, வடை சாப்பிடுறீங்களா?
பரவாயில்லையே, வெள்ளச்சி மருமக குப்பை கொட்ட போயிட்டு வடையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா மாமியார் காரிக்கு. உளுந்த வடையா? குடு குடு, உளுந்த வடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, இந்தாங்க தே.
வெள்ளச்சி, நான் பக்கத்துல ஒரு ஆள் இருக்கேன், வேணுமான்னு கூட கேட்காம என்னமா மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு திங்கிற? அடியே வசந்தி, வடை சூப்பரா இருக்குடி, மெது மெதுன்னு என் பல்லுக்கு எதமா இருக்கு.
ஓ, அப்படியா தே?
ஏட்டி வெள்ளத்தாயி மருமகளே, வடை வாங்க போனியே, கூட ரெண்டு மூணு வாங்கியிருக்க கூடாதா? அதானடி, கூட ரெண்டு மூணு வாங்கியிருக்க கூடாதா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே உளுந்த வடைனா. எந்த கடையில வாங்குன? நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு இருக்கு.
எத்தே, இந்த ஊர்க்கார பொம்பளைகளுக்கு அறிவே இல்லத்தே.
ஏண்டி, என்னாச்சு?
ஆமாத்தே, பின்ன என்ன சொல்றது? பாருங்க, மெத்து மெத்துன்னு சூப்பரான உளுந்த வடைய யாரோ குப்பை தொட்டியில போட்டு போயிருக்காத்தே.
குப்பை தொட்டியில உள்ள வடையா? சீச்சி, உளுந்த வடைய திங்கலனா சீ. சீச்சி, உளுந்த வடைய நான் திங்கலனா சீ சீ சீ. இந்த வடையத்தான் வெள்ளச்சி ருசியா இருக்கு, மெதுவா இருக்கு, நல்லா இருக்குன்னு போட்டு வெளுத்து வாங்கினாளா? அடச்சி. அடியே அடியே, என்னடி சொல்ற? குப்பை தொட்டியில உள்ள வடையா?
ஆமாத்தே, எந்த எடுவட்ட சிறுக்கியும் தெரியல, இந்த வடையை கொண்டு வந்து போட்டிருக்கா பாருங்க.
அடியே எடுவட்ட சிறுக்கி, குப்பையில கிடந்தது சாக்கடையில கிடந்ததெல்லாம் எதுக்குடி என்கிட்ட எடுத்து கொடுக்குற? நீ திங்க வேண்டியதானடி?
எத்தே, நான் திங்கணும்னு எடுத்துட்டு வரலத்தே, உங்க மயனுக்கு கொடுக்கலாம் தான் எடுத்துட்டு வந்தேன். உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கேட்டேன், நீங்க தானே விரும்பி கேட்டீங்க.
அடியே கேன கிறுக்கி, என் முன்னாடி நிக்காதடி, வடையாலே தூக்கி அடிப்பேன், ஓடிரு அங்கிட்டு. உன்னையெல்லாம் கல்யாணம் முடிச்சானே என் பையன், அவனை சொல்லணும். அடியே மொட்டச்சி, உளுந்த வடை வேணுமா? சே சே, எனக்கு வேணாப்பா. நான் எதா இருந்தாலும் நாயர் கடையிலேயே வாங்கி தின்னுக்குறேன். எனக்கு என்ன தலையெழுத்தா குப்பையில கிடந்த வடையை திங்கணும்னு? இந்த வெள்ளச்சி வீட்டுக்கு வந்தா எதுவும் சாப்பிடக்கூடாது. சாக்கடையில இருந்து கூட இவ மருமக எடுத்து கொடுப்பா.
ஏய் அப்பா, இவ்வளவு பாத்திரம் கிடக்கு, கழுவாம கொள்ளாம எப்படித்தே போய் தூங்குறாளோ தெரியலையே.
ஏம்மா ஏம்மா இப்படி அடுப்படிக்கல நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஏல, நான் சத்தம் போடுறதா உனக்கு பெருசா தெரியுதாலே? அடுப்படிய பாருல, அடுப்படிய பாரு, எச்சி பாத்திரம் எப்படி நாறி போய் கிடக்குன்னு. இத ஒண்ணு கூட விளக்காம உன் பொண்டாட்டி ரூமுக்குள்ள போய் படுத்து நல்லா உறங்குறாளே, அதை என்ன ஏதுன்னு கேட்க உனக்கு துப்பு இல்ல. என்னை அடக்க வந்துட்டேன்.
ஏம்மா சத்தம் போடாதம்மா. எம்புட்டு பாத்திரமா இருந்தாலும் என் பொண்டாட்டி தானே வந்து கழுவி வைக்க போறா. காலையில இருந்து அறக்க பறக்க வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்காமா, சாப்பிட கூட இல்ல, ரெஸ்ட் எடுக்கிறா. தூங்கி எந்திரிச்சு வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வைப்பா.
ஆமா, பொல்லாத வேலை பார்த்து அப்படியே டயர்ட் ஆயிட்டாவ மகாராணி. ஊர் உலகத்துல எல்லாம் பொம்பளைங்க வேலை பார்க்காமையா இருக்காளுக? எல்லாரும் வேலையே பாக்குறாளுக. என்னமோ அதிசயமா வேலை பார்த்துட்டா வேலை பார்த்துட்டான்னு துள்ளிக்கிட்டு கிடக்கேன். சோறு வச்சு கறி குழம்பு வச்சு கறி தொக்குலாம் வைக்க சொன்னேன். ஆனா உன் பொண்டாட்டி என்னமோ கலவை சோறு மாதிரில கிண்டி வச்சிருக்கா. இந்த ஒத்த சோத்துக்கு அவளுக்கு முடியாம போயிடுச்சு, போய் ரெஸ்ட் எடுக்க போறா. அதுக்கு நீ ஒத்து ஊதிக்கிட்டு கிடக்க. அட நிறுத்துடா. பொண்டாட்டிக்கு ஓரளவு தான் சப்போர்ட் பண்ணணும், இப்படி துள்ளிக்கிட்டே திரியாத பாத்துக்க.
எம்மா அது கலவச்சோறு இல்லம்மா, பிரியாணிமா. அதையாச்சும் செஞ்சிருக்கா இல்ல அவ? மத்தியானம் 12 மணியில இருந்து 2:30 மணி வரைக்கும் அடுப்படிக்கலையே கிடந்தாம்மா. பாவம் ஒத்தால எம்புட்டு வேலை பார்த்தா தெரியுமா?
நிறுத்தல. நான்லாம் அந்த காலத்துல என் மாமியார் மாருக 4-5 பேருல, நாத்தனார் வேறு 10 பேரு, அவளுகளுக்கெல்லாம் உட்கார வச்சு நான் ஒத்த பொம்பளையா சமைச்சு போட்டாலுல என்கிட்ட என்னமோ காதுல பூ சுத்துற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா அதெல்லாம் அந்த காலமா, நீ அறக்க பறக்க வேலை செஞ்சிருப்ப, எல்லாம் சரிதான். ஆனா இந்த காலத்துல இப்படிலாம் யாரும் வேலை பார்க்க மாட்டாங்கம்மா. அவளை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் முதல்ல நிறுத்து. பாவம் சின்ன பொண்ணு எல்லா வேலையும் செஞ்சு ஒரு வாய் சோறு எடுத்து வாயில வைக்கல, ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி நல்லா தூங்குறாமா. தூங்கி எந்திரிச்சு வந்து மித்த வேலையெல்லாம் பாப்பா.
அவ சாப்பிடாம போய் தூங்குனாத்தே நீ அவ மேல நல்லா கரிசனம் காட்டுவேன்னு சொல்லிட்டு அவ பிளான் போட்டிருக்காளே. பத்தியா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுற. ஆனா அந்த நெட்ட சிறுக்கி தெளிவான சிறுக்கிடா. அவ வாயில எல்லாம் ஒண்ணும் போடாமலாம் தூங்கி இருக்க மாட்டா. 2 பிளேட் பிரியாணி வாயில உள்ள தள்ளிட்டே நல்லா கொரட்டை விட்டு தூங்குறா போல இருக்கு. அவ தின்னது போகதானே என் மருமையனும் மகளும் சாப்பிட்டாங்க. இங்க பாரு சின்ராசு, அம்மாவை நம்பு, தங்கச்சியை நம்பு, மாப்பிளைய நம்பு, உன் பொண்டாட்டியை மட்டும் நம்பாதடா. அவ ஒரு நடிப்பு சிறுக்கி.
அம்மா போதும் நிறுத்துமா. எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டிய பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்க. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி எது பண்ணாலும் அவளையே கிழிக்கிறியம்மா. இதுக்கு வேற தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்கம்மா. அவங்க முன்னாடி அடிச்சுக்கிட்டு நாராதீங்க, அசிங்கமா போயிரும்.
நான் இப்ப என்னல சத்தம் போட்டேன்? இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு போய் தூங்க வேண்டியதுதானே சொல்றேன். பொண்டாட்டிய வேலை பார்க்க சொல்லவும் அப்படியே துள்ளிக்கிட்டுல வார. வர வர நீ சரியில்லை சின்ராசு, நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். மாப்பிள்ளை முன்னாடி உன் பொண்டாட்டிய பத்தி தானே புகழ்ந்து பேசுற, பெத்த தாயை புகழ்ந்து பேசுறியா நீ?
இப்ப என்னம்மா, இந்த வீட்டுல எல்லா வேலையும் அவதானே பாக்குறா, அதான் புகழ்ந்து பேசுனேன். நீ என்ன வேலை பார்த்த? இப்படியே அதிகாரம் பண்ணிக்கிட்டு தானே இருக்க, ஒரு வேலை செஞ்சியா நீ?
ஆமால, ஆமா, இந்த வயசான காலத்துல நான் வேலை பார்க்கணும், அதை நீ பார்த்து ரசிக்கணுமாவுல? பொண்டாட்டி நல்லா சப்போர்ட் பண்ணல. பொண்டாட்டி தான் தூண்டி தூண்டி விடுறா போல இருக்கு.
அம்மா, யாரும் யாரையும் தூண்டி விடலமா. நானும் பார்க்கத்தானே செய்யறேன். காலையில இருந்து சின்ன பொண்ணு எம்புட்டு வேலை பாக்குறா. இல்ல சின்ன பொண்ணுதான் எல்லா வேலையும் பார்த்தேன்னு சொன்னதுக்கு உனக்கு ஏமா இம்புட்டு கோவம் வருது? இப்ப என்ன என் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்யல, நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கா. எங்க அம்மா தான் மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் பாக்குறான்னு எல்லார்ட்டையும் சொல்லணுமாமா?
இங்க பாருல, நீ யார்ட்டையும் எதையும் சொல்ல வேணாம். என் வீடு நீட்டா இருக்கணும், அழகா இருக்கணும். இப்படி எச்சி பாத்திரம்லாம் நாறி போய் கிடக்குறத நான் சொல்லத்தான் செய்வேன், வேலை பார்க்கத்தையும் சொல்லுவேன். ஒழுங்கா போய் சொல்லுல. எச்சி பாத்திரத்தெல்லாம் ஒழுங்கா கழுவி வச்சுட்டு வீடு வாசலெல்லாம் நல்லா தூத்திட்டு நல்லா வீட்டு வாசலெல்லாம் தொளிச்சு கோலம் போட்டுட்டு நல்லா ஒரு பத்திய பொருதி வைக்க சொல்லு. மணி 5:30 மணி ஆக போகுது. 5:30 மணிக்கு என்ன தூக்கம் பொம்பளைகளுக்கு? வீட்டுல விளக்கு ஏத்தனா தானே மகாலட்சுமி வரும். இப்படி எல்லாம் தூங்கினா விளங்கிரும் குடும்பம்.
அம்மா கொஞ்சம் மனசாட்சியோட பேசுமா. மணி 5:30 ஆச்சு, இன்னும் அவ சாப்பிடவே இல்ல. சமைச்சு சமைச்சு மூஞ்சில அடிச்சிருச்சுன்னு வாயில ஒண்ணும் வைக்கலமா. சத்த ரெஸ்ட் தான் எடுக்கிறா, எடுத்துட்டு வரட்டுமே. அப்புறமாட்டு வந்து பாத்திரம் மண்டம்லாம் விளக்கி மித்த வேலை பாக்கட்டுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ மயக்கமா இருக்காளோ டயர்டா இருக்காளோ எனக்கு அது தேவையில்லாத வேலை. எனக்கு பாத்திரம் விளக்கியே ஆகணும்.
இப்ப என்னம்மா உனக்கு பாத்திரம் விளக்கணும் அம்பிட்டு தானே? இங்கிட்டு தள்ளு, நான் விளக்குறேன்.
என்ன சொல்ற? நீ பாத்திரம் விளக்க போறியா? ஏல, உனக்கு என்ன கிறுக்கா புடிச்சிருக்கு? ஏல, வீட்டுக்கு உன் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. இந்த நேரத்துல நீ பாத்திரம் விளக்குறத பார்த்தா என் மான மரியாதைலாம் என்னல ஆகுறது?
அம்மா மான மரியாதைக்கெல்லாம் நான் பாக்கலமா. என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் பாத்திரம் விளக்குறேன். இன்னைக்கு எனக்கு வேலைக்கு லீவு தானமா, நான் வீட்டுல வெட்டியா தானே இருக்கேன், நான் விளக்குறேம்மா. இன்னைக்கு ஒரு வேலையும் வீட்டுல பார்க்கவே இல்ல. தள்ளுமாங்கிட்டு. இன்னைக்கு பூரா நல்ல செல்ல பாத்துக்கிட்டே உட்கார்ந்து இருந்தேன். என் பொண்டாட்டிக்கு ஒரு உதவி கூட செய்யல. பாவம் சின்ன பொண்ணு, அவதையும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தா. தள்ளுமா நீ, பாத்திரத்தை விளக்கி நானே போடுறேன்.
அடச்சி நிறுத்தல. பாத்திரம் தேய்க்க போற நம்மள பாத்திரம் தேய்க்க உன் பொண்டாட்டி எழுப்பி தேய்க்க சொல்லல.
என்னது ஒரே சத்தமா கிடக்கு? என்ன மச்சான், எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன் மாப்பிள, நாங்க பேசுனதுல தூக்கம் எதுவும் கலைஞ்சிருச்சா?
இல்லத்தே, நான் தூங்கலாம் இல்லத்தே. எனக்கு மத்தியான நேரத்துல தூங்குற பழக்கமே இல்ல. சும்மாதான் பெட்ல படுத்து கிடந்தேன். அதான் இங்க சத்தம் மாதிரி கேட்டுச்சு, அதான் வந்தேன் தே.
ஓ அப்படியா மருமையனே, இங்க ஒண்ணும் சண்டையெல்லாம் போடல மருமையனே, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசுறதே சண்டை மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்கு. சரி மருமையனே, மணி 5:30 தானே ஆகுது, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க. போங்க மருமையனே, போங்க.
ஆ சரி தே, நான் போறேன்.
பாத்தியால, நம்ம போடுற சண்டையில மருமையனே என்ன ஏதுன்னு வந்து கேட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு ஒரே அசிங்கமா போச்சுல. இதுல வேற நீ பாத்திரம் விளக்க போறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க. பாத்திரத்தை விளக்குறது மட்டும் மருமையன் பாத்திரம் தான். ஐயோ கடவுளே கடவுளே.
ஏம்மா அங்கிட்டு போமா, நான் பாத்திரம் விளக்க போறேன்.
இங்க பாருல, பொண்டாட்டிக்கு உதவி செய்யறதெல்லாம் சரிதான், ஆனா அடுப்படிக்குள்ள வந்து பாத்திரம் விளக்குறது பண்டை விளக்குற வேலையில வச்சுக்கிறாங்க சொல்லிவிட்டேன்.
என்னது பாத்திரமா தேய்க்க போறீங்க?
ஐயோ கடவுளே, மருமையன் வந்துட்டாங்களே, ஒரே அசிங்கமா போச்சே.
ஆமா மாப்பிள்ள, எப்பயும் சின்ன பொண்ணுதான் பாத்திரம் பண்டம்ல விளக்கு வா. இன்னைக்கு நிறைய வேலை பார்த்தானால அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு ரூமுக்குள்ள படுத்து கிடக்கா. அதான் நான் பாத்திரம் விளக்கலாம்னு இருக்கேன் மாப்பிள்ள. அதுக்குத்தான் அம்மா என்னைய ஏசிக்கிட்டு இருக்காங்க. நீ போய் பாத்திரம் விளக்குனா மாப்பிள்ள என்ன நினைப்பாங்க அப்படி இப்படின்னு என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ள. இதுல என்ன இருக்கு மச்சான், எங்க அம்மா வீட்டுல இல்லாத போதெல்லாம் உங்க தங்கச்சி என்னைய தான் பாத்திரம் விளக்க சொல்லுவா. நானும் சுத்தமா தேய்ச்சி போட்டுருவானே.
ஓ அப்படியா மாப்பிள்ள, என் தங்கச்சிக்காக வீட்டு வேலையெல்லாம் பாக்குறீங்களே, நீங்க கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ள. இதுல என்ன இருக்கு மச்சான், பொண்டாட்டிங்கிறவ நம்மளுக்காகத்தான் வாழ்றா, நம்மள நம்பிதானே இருக்கா. அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்ம தான் பாக்கணும். சின்ன பொண்ணாக்காக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நீங்க பாத்திரம் விளக்குறீங்க, அதெல்லாம் நல்ல விஷயம் மச்சான். நீங்க விளக்குங்க மச்சான், வேணும்னா நானும் சேர்ந்து விளக்கவா? <laughs> இருக்கட்டும் மாப்பிள்ள இருக்கட்டும், கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கு, நானே விளக்கிக்கிறேன். இங்க பாருங்க மச்சான், என்னைய வேத்தாலும் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. எங்க வீட்டுல பாத்திரம் தேய்ப்பேன், வீடு தூத்துவேன், கூட்டி தொளிச்சு கோலம் போடுவேன், எல்லா வேலையும் நான் பாப்பேன் மச்சான். இந்த வீட்லயும் ஏதாச்சும் வேலை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் தயங்காம செய்வேன் மச்சான். <laughs> இதுக்கு தான் அத்தை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா? எங்க வீட்லயும் நான் வேலை பார்த்தா எங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் நம்மளுக்கு பொண்டாட்டி தானே முக்கியம். பொண்டாட்டி என்ன வேலை சொன்னாலும் தட்டாம கேட்டுருவேன் மச்சான். ரொம்ப நன்றி மாப்பிள்ள, நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருவீங்கன்னு தான் நான் பயந்துகிட்டே இருந்தேன். ச்சே, நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன் மச்சான். நான் என்னைக்குமே பொம்பளை ஆள்கள் வேலை செஞ்சா நம்மளும் கொஞ்சம் வேலை செய்யணும் தான் நினைப்பேன். எங்க அம்மாவுக்கு தான் நான் வேலை செய்யறது பிடிக்கவே பிடிக்காது, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அத்தையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. <laughs> சரி மச்சான், வீட்டுக்கு வீடு வாசப்படி, கண்டினியூ பண்ணுங்க பாத்திரம் விளக்குறத. மச்சான் நான் வேணா ரெண்டு பாத்திரத்தை விளக்கி போட்டுட்டு போகவா? சே சே வேணாம் மாப்பிள்ள, நானே விளக்கிக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. சரி மச்சான், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாத்தியாமா, உன் மருமையன் தப்பா நினைச்சிருவாங்க, ஏதாச்சும் வருத்தப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, உன் மருமையனே உன் மகளுக்கு பாத்திரம் தான் விளக்கி குடுக்கறாங்களாம்.
ஆமால, மருமையே என் மகளுக்கு பாத்திரம் விளக்குறாங்களா?
உன் மகளுக்கு மருமையன் உதவி செய்யறான்னு சொல்லவும் உனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுவே என் பொண்டாட்டிக்கு நான் உதவி செய்யறேன்னு சொன்னாலே உனக்கு கடுப்பா இருக்கே. இங்க பாருமா, மருமையனோ மருமகளோ ரெண்டு பேருமே வெளியில இருந்து வந்தவங்கதாம்மா, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாருமா.
சரில.
சரிம்மா தள்ளு, நான் பாத்திரம் விளக்குறேன்.
இருக்கட்டும்ல, நானே விளக்கிக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
<laughs> அம்மா இம்புட்டு நேரம் கால் வலி கால் வலின்னு குதிச்சியில, நீ போய் ரெஸ்ட் எடுமா. எனக்கு இன்னைக்கு வேலை இல்லையில, சும்மா தானே இருக்கேன். இன்னைக்கு நான் எல்லா வேலையும் பாக்குறேன், நீ போமா.
சரில, ஏதாச்சும் ஒண்ணுன்னா அம்மாவை கூப்பிடு.
சரிம்மா. பாத்தீங்களா மக்களே, ஒரு பாத்திரம் விளக்குறதுக்கு என்ன அக்க போறேன்னு இப்படித்தே எங்க வீட்டுல நடக்கும். இதே மாதிரிதான் உங்க வீட்லயும் நடக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க பாப்போம்.